அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு நிம்மதியான வாழ்க்கை. நிம்மதியற்ற வாழ்க்கை நித்தமும் வாழ்ந்தபடி, நிம்மதியற்ற வாழ்க்கை நித்தமும் வாழ்ந்தபடி எத்தனையோ பேர் எழில் உலகில் உலவுகின்றார். நிம்மதியற்ற வாழ்க்கை நித்தமும் வாழ்ந்தபடி எத்தனையோ பேர் எழில் உலகில் உலவுகின்றார். சூழ்நிலைகள் மாறுவதால் சொந்த பந்தம் வெறுக்கிறது. சூழ்நிலைகள் மாறுவதால் சொந்த பந்தம் வெறுக்கிறது. தாழ்நிலை வந்ததனால் தளர்வடைகிறது நெஞ்சமுமே. குடும்ப உறவுகளால் குறிப்பிட்ட உரசல்கள், குடும்ப உறவுகளால் குறிப்பிட்ட உரசல்கள் திரும்ப இணைந்தாலும் தேவையில்லா பிரச்சனைகள். பொருளாதாரம் நலிவடைந்து பொதுவான பல சிக்கல்கள், பொருளாதாரம் நலிவடைந்து பொதுவான பல சிக்கல்கள் மெதுவாக ஆரம்பித்து மென்மேலும் கூடுகிறது. உடல்நலம் சீர்கெட்டு உபத்திரங்கள் கூடிவிட, உடல்நலம் சீர்கெட்டு உபத்திரங்கள் கூடிவிட கவலையும் பயமும் வந்து காலமெல்லாம் பயமுறுத்த. உடல்நலம் சீர்கெட்டு உபத்திரங்கள் கூடிவிட கவலையும் பயமும் வந்து காலமெல்லாம் பல பயமுறுத்த. நேசக்கரம் நீட்டி நெருங்கி வருவோர் இல்லாமல், நேசக்கரம் நீட்டி நெருங்கி வருவோர் இல்லாமல் நிம்மதி ஏதுமின்றி நித்தமுமே தவிக்கின்றார். அனைத்து நிகழ்வுகளையும் ஆராய்ந்து அலசி பார்த்தால், அனைத்து நிகழ்வுகளையும் ஆராய்ந்து அலசி பார்த்தால் நிகழ்வுகள் அத்தனையும் நிகழ்த்தது நிகழ்த்தியது ஒன்றே ஒன்று. அனைத்து நிகழ்வுகளையும் ஆராய்ந்து அலசி பார்த்தால் நிகழ்வுகள் அத்தனையும் நிகழ்த்தியது ஒன்றே ஒன்று. திட்டமிடல் ஏதுமின்றி வாழ்க்கையை வகுக்காமல், திட்டமிடல் ஏதுமின்றி வாழ்க்கையை வகுக்காமல் மனம் போன போக்கில் தினம் வாழ்ந்த வாழ்க்கைதான். நல்ல செயல்களை நாளும் மனம் எண்ணி, நல்ல செயல்களை நாளும் மனம் எண்ணி நடத்தி முடிப்பதற்கு அடித்தளம் அமைத்த பின்பு, நல்ல செயல்களை நாளும் மனம் எண்ணி நடத்தி முடிப்பதற்கு அடித்தளம் அமைத்த பின்பு எல்லாம் வல்லவனை எளிதாக வேண்டினாலே, எல்லாம் வல்லவனை எளிதாக வேண்டினாலே நிகழ்வுகள் அத்தனையும் நிச்சயம் நடந்தேறும். நிம் நிம்மதியாய் வாழ்ந்திடலாம் நானிலத்தில் எப்போதும், நிம்மதியாய் வாழ்ந்திடலாம் நானிலத்தில் எப்போதும் நெஞ்சம் இனித்திருக்கும், நேசம் கைகொடுக்கும். வணக்கம்.